ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் பல வகை திறனறி பயிற்சி கணக்கில் மூணாவது கொஷினும் நாலாவது கொஷின் இதில் ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ரஹீம் மற்றும் பீட்டர் இருவரும் காலை நடைப்பயிற்சிக்கு செல்கிறார். ரஹீம் ஐம்பது மீட்டர் பக்கமுள்ள ஒரு சதுர வடிவ நடைபாதையிலும் பீட்டர் நாற்பது மீட்டர் நீளமும் மற்றும் முப்பது மீட்டர் அகலமும் உள்ள செவ்வக வடிவ நடைபாதையில் நடக்கிறார். அவர்கள் ஒவ்வொருவரும் ரெண்டு சுற்றுகள் நடந்திருந்தால் அதிகமான தொலைவு நடந்துள்ளவர் யார், எவ்வளவு தொலைவு அதிகமான நடந்துள்ளாருன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ நடந்திருக்காங்க ரெண்டு பேருமே அது கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் யார் அதிகமாக நடந்திருக்காங்கன்னு அது எழுதணும். அதுக்கப்புறம் எவ்வளோ அதிகமாக நடந்திருக்காங்கன்னு அது எழுதணும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டு சுற்றுக்கு எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் பாருங்கள், ரஹீம் வந்து ஐம்பது மீட்டர் வந்து ஒரு சதுரத்தை ஒரு பக்கம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ரஹீம் நடந்த சதுர நடைபாதையின் பாதையின் ஒரு பக்கம்தான் வந்து ஐம்பது மீட்டர். அப்போது சதுரம்னாலே அது சுற்றளவு. அப்போது சதுரத்தின் சுற்றளவு சதுரத்தின் சுற்றளவு சுற்றளவு is equal to formula என்ன? நாலு நாலு எஸ் அலகுகள். அப்போ பார்த்தீங்கன்னா இது நாலு எஸ்னா நாலு பெருக்கல் ஐம்பது இது மீட்டர். அப்போது நாலு ஐம்பது எவ்வளோ? இரநூறு மீட்டருன்னு வரும். அப்போது அங்கே ஒரு சுற்றுக்கு இவ்வளோ நடந்திருப்பாங்க. அப்போது தேர்ஃபோர் ரஹீம் ஒரு சுற்றில் நடக்கும் தொலைவு தொலைவு பார்த்திங்கன்னா இரநூறு மீட்டர். அதுக்கப்புறம் கொஷினில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சுற்றுகள் நடந்திருந்தால் ரெண்டு பேருமே ரெண்டு சுற்று நடக்கிறாங்க. அப்போ ஒரு சுற்றுக்கு இரநூறு மீட்டர்னா ரெண்டு சுற்றுனா நீங்கள் ரெண்டால் பெருக்கிடுங்க. அப்போது ரஹீம் இரண்டு சுற்றில் நடக்கும் தொலைவு Is equal to ரெண்டு பெருக்கல் இரநூறு மீட்டர்னா நானூறு மீட்டர். அப்போது ரஹீமுக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பீட்டருக்கு கண்டுபிடிக்கணும். பீட்டர் பார்த்திங்கன்னா நாற்பது மீட்டர் நீளமும் முப்பது மீட்டர் அகலமும் சொல்லியிருக்காங்க. அப்போது பாருங்கள், பீட்டர் நடந்த செவ்வக செவ்வக பாதையின் பாதையின் நீளம் பார்த்திங்கன்னா நீளம் வந்து எல்லுன்னு குறிப்போம், அது நாற்பது மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பீட்டர் நடந்த செவ்வக பாதையின் அகலம் அகலம் வந்து பின்னு குறிப்போம், அது பார்த்திங்கன்னா முப்பது மீட்டர். அப்போது இது செவ்வகத்து ஃபார்ம்ல நம்ம எழுதணும். செவ்வகத்தின் சுற்றளவு சுற்றளவு பார்த்திங்கன்னா ரெண்டு எல் கூட்டல் பி அலகுகள். அப்போ பாருங்கள், ரெண்டு எல் எவ்வளோ நாற்பது கூட்டல் பி எவ்வளோ முப்பது, அலகுகள் என்ன மீட்டரில் கொடுத்துக்கிறாங்க. அப்போது ரெண்டு நாற்பது முப்பதும் கூட்டிங்கன்னா எவ்வளோ எழுபது மீட்டர். அப்போது ரெண்டு எழுபது எவ்வளோ நூற்றி நாற்பது மீட்டர் ஒரு சுற்றுல. அப்போது பி தேர்ஃபோர் பீட்டர் ஒரு சுற்றில் நடக்கும் தூரம் is equal to நூற்றி நாற்பது மீட்டர். ரெண்டு சுற்றுனா அதே பாருங்கள், பீட்டர் ரெண்டு சுற்றில் நடக்கும் தூரம் பார்த்தீங்கன்னா ரெண்டால் பெருகிடுங்க, ரெண்டு பெருக்கல் நூற்றி நாற்பது மீட்டர். அப்போது ரெண்டால் பெருகினிங்கன்னா இரநூத்தி எண்பது மீட்டருன்னு வரும். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரில் யார் அதிகமாக நடந்துருக்காங்க? நானூறு மீட்டர் தானே அதிகம், இரநூத்தி எண்பதை விட நானூறு மீட்டர் தான் அதிகம். அப்போது நம்ம இங்கு நானூறு மீட்டர் தானே பெருசு இரநூத்தி எண்பது மீட்டரை விட. அப்போது அதிகமாக யார் நடந்திருப்பாங்க? ரஹீம் தான் அதிகமாக நடந்திருப்பாங்க. அப்போ எவ்வளோ அதிகமாக நடந்திருக்காங்கன்னா இது நானூறுலேருந்து நீங்கள் இது கழிச்சிட்டிங்கன்னா வர ஆன்சர் தான் அவங்க அதிகமாக நடந்திருப்பாங்க. அப்போது இரு இருவர் நடந்த தூரத்தின் வேறுபாடு, வேறுபாடுனா கழிச்சிடணும். அப்போது நானூறு கழித்தல் இரநூத்தி எண்பது, அப்போது கழிச்சிங்கன்னா நூற்றி இருபது மீட்டருன்னு வரும். அப்போது இது ரஹீம் தானே அதிகமாக நடந்திருக்காங்க. அப்போது நூற்றி இருபது மீட்டர் அவங்க அதிகமாக நடந்திருக்காங்க. அப்போது தேர்ஃபோர் ரஹீம் நூற்றி இருபது மீட்டர் அதிகமாக நடந்துள்ளார். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ஃபஸ்ட்டு ரஹீம்க்கு ஒரு சதுரம் சொல்லியிருக்காங்க, அது இலோ. சதுரத்தின் சுற்றளவு ஃபார்முலா வச்சு நம்ம ஒரு சுற்று கண்டுபிடிக்கிறோம். ரெண்டு சுற்றுனா ரெண்டால் பெருக்கிடுறோம். அதே மாதிரி நீளம் அகலம் கொடுத்துருக்காங்க. மீட்டர் செவ்வக பாதையில் நடக்கிறாங்களாம். அப்போது அது நம்ம செவ்வகத்தின் சுற்றளவு ஃபார்முலா எழுதி அது கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு சுற்றுக்கு நூற்றி நாற்பது, ரெண்டு சுற்றுக்கு இரநூத்தி எண்பது. அப்போது நானூறு தானே அதிகம். அப்போது நானூறு தான் அவங்க அதிகமாக நடக்கிறாங்க. அப்போ ரஹீம் தான் அதிகமாக நடக்கிறாங்க. எவ்வளோ அதிகமாக நடக்கிறாங்கன்னா நானூறில் நீங்கள் என் இரநூத்தி எண்பது கழிச்சிங்கன்னா நூற்றி இருபதுன்னு வரும். அப்போது ரஹீம் வந்து நூற்றி இருபது மீட்டர் அதிகமாக நடந்துள்ளார். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க? ஒரு செவ்வக வடிவ பூங்காவின் நீளம் அகலத்தை விட பதினாறு மீட்டர் அதிகமாக உள்ளது. அப்பூங்காவின் சுற்றளவு இரநூறு மீட்டர் எனில் அதன் நீளம் மற்றும் பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. நீளம் பார்த்தீங்கன்னா அகலத்தை விட பதினாலு மீட்டர் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு இது சுற்றளவு சொல்லியிருக்காங்களா? அப்போது செவ்வக வடிவ செவ்வக வடிவ பூங்காவின் வின் சுற்றளவு சுற்றளவு பார்த்திங்கன்னா இரநூறு மீட்டர். இப்போ பாருங்கள், நீளம் வந்து அகலத்தை விட பதினாலு மீட்டர் அ அதிகம்னு சொல்லியிருக்கான். நீளம் நம்மளுக்கு தெரியாது, ஆனால் நீளத்தை விட அகலத்தை விட பதினாலு மீட்டர் அதிகம்னா அகலம் வந்து நம்ம என்னன்னு குறிப்போம்? பின்னு குறிப்போம். அப்போது நம்ம பீனே எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், செவ்வக பூங்காவின் அகலம் அகலம் பி என்க. அப்போது அகலம் வந்து பின்னு எடுத்துக்கிறோம். ஆனால் நீளம் தான் சொல்லுவாங்க. நீளம் வந்து பதினாலு மீட்டர் அகலத்தை விட அதிகம்னா இது பி கூட்டல் பதினாலுன்னு வரும் நீளம். அப்போ பாருங்கள், நீளம் L is equal to B கூட்டல் பதினாலுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? ஏன்னா பதினாலு மீட்டர் அதிகம்னு சொல்லியிருக்காங்க, அதனால இது வரும். இது மீட்டரில் வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது செவ்வகத்தின் சுற்றளவு சுற்றளவு is equal to ரெண்டு எல் கூட்டல் பி அலகுகள்னு வரும். அப்போது செவ்வகத்தின் சுற்றளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இரநூறு is equal to இது ரெண்டு, எல் நீளம் எவ்வளோ? பி கூட்டல் பதினாலு கூட்டல் இந்த பி அப்படியே வரும். அலகுகள் என்ன இருக்குது? மீட்டரில் இருக்குதுங்களா? அப்போது மீட்டர்னே வரும். அப்போ பாருங்கள், இங்கே ரெண்டு வந்து பெருக்கல்ல இருக்குது, இன்சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடுமா? அப்போ இரநூறு பை ரெண்டு is equal to be கூட்டல் பதினாலு கூட்டல் பி. அப்போது ஓர் ரெண்டு ரெண்டு, இது அடிச்சிங்கன்னா நூறுன்னு வந்துடும். அப்போது நூறு is equal to be கூட்டல் பதினாலு கூட்டல் பி. அப்போ இது பாருங்கள், பி ரெண்டு பி இருக்குதுங்களா? அப்போ டூ பின்னு எழுதிக்கோங்க. கூட்டினீங்கன்னா ரெண்டு, இந்த பியும் இந்த பி கூட்டிங்கன்னா ரெண்டு பின்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பதினாலு கூட்டல் வந்து இங்கே கூட்டலில் இருக்குதுங்களா? இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறிடும். அப்போ நூறு கழித்தல் பதினாலு is equal to two B. அப்போது பதினாலு கழிச்சிங்கன்னா எண்பத்தி ஆறு is equal to two B. அப்போது பி இங்கே இருக்கட்டும், ரெண்டு வந்து பெருக்கல்ல இருக்குதுங்களா? இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போ எண்பத்தி ஆறு பை ரெண்டு is equal to be. ஓர் ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, மூணு ரெண்டு ஆறு. அப்போது நாற்பத்தி மூணு is equal to be. அப்போது நம்ம அகலம் கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது தேர்ஃபோர் அகலம் பி is equal to நாற்பத்தி மூணு மீட்டர். அப்போது தேர்ஃபோர் பூங்காவின் வின் அகலம் பி is equal to நாற்பத்தி மூணு மீட்டர். அதுக்கப்புறம் பூங்காவின் நீளம் கேட்டிருந்தாங்களா ஆன்சரில்? இப்போ பூங்காவின் நீளம் எல் is equal to நம்ம என்ன எழுதணும்? பி கூட்டல் பதினாலு மீட்டருன்னு எடுத்திருந்தோம். அப்போது பி எவ்வளோ? நாற்பத்தி மூணு கூட்டல் பதினாலு இது மீட்டர். அப்போது நாற்பத்தி மூணோட இது கூட்டினீங்கன்னா ஐம்பத்தி ஏழு மீட்டர். அப்போ பூங்காவின் நீளம் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு மீட்டர். இப்போது நம்ம லாஸ்ட்டாக இது நீளமும் பரப்பளவு கேட்டுக்கிறாங்க. அப்போ பரப்பளவு ஃபார்முலா எழுதி நம்ம அப்படியே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ பாருங்க, செவ்வக வடிவ பூங்காவின் வின் பரப்பளவு பரப்பளவு பார்த்திங்கன்னா எல் பெருக்கல் பி சதுர அலகுகள்னு வரும். அப்போ எல் எவ்வளோ? ஐம்பத்தி ஏழு பெருக்கல் பி எவ்வளோ? நாற்பத்தி மூணு. அப்போது சதுர அலகுகள். அப்போ இது ரெண்டு பெருக்கணும். பாருங்கள், ஐம்பத்தி ஏழு பெருக்கல் நாற்பத்தி மூணு ஏழு மூ இருபத்தி ஒன்று, ஒன்று மீதி ரெண்டு, ஐமூ பாஞ்சு, பாஞ்சோட ரெண்டு கூட்டினீங்கன்னா பதினேழு, ஏழு நாங் இருபத்தெட்டுக்கு எட்டு மீதி ரெண்டு, ஐ நாலு இருபது, ரெண்டு கூட்டினீங்கன்னா இருபத்தி ரெண்டு. அப்போது ஒன்று ஏழும் எட்டு கூட்டினீங்க பதினஞ்சு, ஏழும் எட்டும் கூட்டினீங்கன்னா பதினஞ்சு, மீதி ஒன்று, ஒன்று ஒன்று கூட்டினீங்கன்னா ரெண்டு, ரெண்டோட ரெண்டு கூட்டினீங்கன்னா நாலு, இது ரெண்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று சதுர, இது மீட்டரில் தானே இருக்குது, அப்போது மீட்டருன்னு வரும், சதுர மீட்டருன்னு வரும் இங்கே. அப்போது இது கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது தேர்ஃபோர் பூங்காவின் வின் பரப்பளவு is equal to ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று சதுர மீட்டர். புரிஞ்சுதுங்களா? கொஷினில் என்ன கேட்டிருந்தாங்க? நீளம் பரப்பளவு கேட்டிருந்தாங்க. அகலம் கண்டுபிடிச்சிட்டோம், நீளம் கண்டுபிடிச்சிட்டோம், பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.